என்னப்பா நீ ஒரு இரண்டு நாட்களாக பயங்கரமான டாபிக் எல்லாம் போயிருக்கு. குறிப்பா நம்ம நாம்கு முட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman நம்ம அக்கா பிசுருக்கு போனை போட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து வயலின் வாசிச்சிருக்காரு, இது சம்பந்தமா நீ பேசாம இருக்கப்பா அப்படின்ற மாதிரி நிறைய தோழர்கள் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு போனை போட்டு மெசேஜ் வேற பண்ணி கேட்டிருந்தாங்க. பேசக்கூடாதுலாம் கிடையாது, நேரம் இல்லை, அதான் என் நிதர்சனமான உண்மை. அதாவது நாம் வந்து நாம்கு முட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman மாதிரி வெட்டியை உக்காந்துக்கிட்டு தெண்டச்சோறு தின்ற ஆளு கிடையாது இல்லையா? நம்ம உழைச்சி சாப்பிடணும். அதனால ஒரு இரண்டு நாட்களாக கடுமையான வேலை, அந்த வேலைக்கு போனதுனால தான் நம்மளால் வீடியோ போட முடியல. பட் இருந்தாலும் I am so sorry. இனி வரப்போகும் காலங்களில் நாம் குமுட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman கழுவி ஊத்துறதுல தவறவே மாட்டேன் அப்படின்றத ஒரு உத்தரவாதமாக வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். ஓகேவா? சரி, ரைட்டு. உங்களாம் தெரிஞ்ச விஷயம் தான், நம்ம காளியம்மாக்காவுக்கு ஃபோனை போட்டு நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman ஏட்டிக்கு மூட்டியா வாய்க்கு வந்ததெல்லாம் வயலின் வாசிச்சு வச்சிருக்காரு, சரிங்களா? ஸோ அது சம்மந்தமாக நான் பார்க்க போகிறது கிடையாது, ஏன்னா அதை எல்லாரும் பேசிட்டாங்க பெரும்பாலும். பட் இருந்தாலும் அந்த ஆடியோவுக்கு பின்னாடி ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குது. நம்ம அக்கா காளியம்மா வந்து ஒரு சில ஸ்கெட்செல்லாம் போட்டுக்கு இருக்கிறாங்க. ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்றதான் இந்த காணொலியில் உங்க டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஒரு இரண்டு நாட்களாகவே நம்ம ஆதவ் அர்ஜுன் சம்பந்தமான ஒரு சில டிபேட்ஸ் எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல போய்க்கிருந்துச்சு. ஸோ ஒவ்வொருத்தருங்களுக்கும் ஒவ்வொரு பார்வைகள் இருக்கும். அவங்களுடைய பார்வையில் அவங்க அவங்களுடைய கருத்துக்களை தூக்கி முன்னாடி வச்சாங்க. ஸோ நம்மளுடைய பார்வையில் உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய இளம் பெருவழுதியுடைய பார்வையில் நாம ஒரு கருத்தை தூக்கி முன்னாடி வச்சிருந்தோம். ஸோ அதனால நம்ம அந்த கருத்தை தூக்கி முன்னாடி வச்சோடனே நிறையா நாம் குமுட்டை கட்சியுடைய தற்கூரி தம்பிக நம்மளுடைய வீடியோக்களை வந்து கமெண்ட் போட்டிருந்தானுங்க. பார்த்தையாடா இதாண்டா திராவிடம், சொன்னா கேளுங்கடா, சொன்னா கேளுடா பரமா அப்படின்ற மாதிரி நமக்கு சில புத்திமதிலாம் நொட்டிக்கு இருந்தானுங்க. அதாவதுடா டே தற்கூரி தம்பிகளா, இது வந்து கொள்கை ரீதியான சில முரண்பாடுகள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் ஒரு கொள்கை ரீதியான ஒரு சில முரண்பாடுகள். ஸோ அந்த முரண்பாடுகளை வந்து அவங்க பேசி தீர்த்துக்கிடுவாங்க. அதனால இந்த சந்தில் சிந்து போடுறது, கேப்பில் கெடா ஓட்டுறது, கேப்பில் வந்து வயலின் வாசிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வந்து உங்களோட வச்சுக்கோங்க அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கிறேன். மேலும் குடிகாரன் Seeman சம்பந்தமான விஷயத்தை நான் பேசாம மட்டும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க, சரியா? குடிகாரன் Seeman தான் நம்மளுடைய ஒன் அண்ட் ஒன்லி என்டர்டெயின்மெண்ட்டு. அதனால அண்ணா நான் தொடர்ச்சியாக பேசுவேன், எங்க அண்ணன்டா நான் வச்சு செய்வேன்டா, சரியா? ஓகே ரைட்டு, நம்ம ஆடியோ விவகாரத்துக்கு வருவோம். சரி, நம்ம காளியம்மாக்காவுக்கு ஃபோனை போட்டு நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman போதில் பேசினாரா என்னான்றது தெரியல. பட் இருந்தாலும் ஃபோனை போட்டு ஏட்டிக்கு முட்டியா வாய்க்கு வந்தெல்லாம் வயலின் வாசிச்சிருக்காரு. நான் நீ என்ன ஓவரா போய்க்கிருக்க, நீங்கள்லாம் பார்த்தா அக்காத்துக்குவா தெரியுதா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அந்த ஆடியோ வந்து நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. பட் நான் ப்ளே பண்ண போகிறது கிடையாது, நேரத்தின் காலம் கருதி நான் ப்ளே பண்ண போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் அந்த ஆடியோவுக்கு பின்னாடி ஒரு இரண்டு வகையான செய்திகள் ஒளிஞ்சிருக்குது. அது என்ன செய்தி அப்படின்றத பார்த்துருவோம். முதல் செய்தி என்ன அப்படின்னா, அதாவது காளியம்மா அவர்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏக்கா ஏக்கா இங்க வாக்கா, ஒன்ன பிசுறுன்னு சொன்னதுக்காக நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman தான் ஓன்ட்ட மன்னிப்பு கேட்டிருந்திருக்கணும். ஆனா இது நாள் வரைக்கும் குடிகாரன் Seeman வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்டானா? கேட்கவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இந்த மின் கட்டண உயர்வுன்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் போட்டா அந்த பொதுக்கூட்டத்துக்காச்சும் உனக்கு முறையா அழைப்பு கொடுத்து காளியம்மா காளியம்மா வா காளியம்மான்னு சொல்லி கூப்பிட்டானா? அதுவும் கூப்பிடவே கிடையாது. சரி, அந்த பொதுக்கூட்டத்திலேயாச்சும் பொது மேடைகளை வந்து பகிரங்கமாவே நான் வந்து பிசிறுன்னு சொன்னதுக்கு என்னை மன்னிச்சிரு காளியம்மா அப்படின்னு சொல்லி இந்த குடிகாரன் Seeman பேசுவான்னு பார்த்தா அதுவும் பேசவே கிடையாது. நான் பிசிறுன்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் வந்து நான் உசுருன்னு சொல்லுவேன், உங்களுக்கு என்னடா அப்படின்ற மாதிரி நான் மண்ணை குடிகாரன் சீமானு தான் பிசிறுன்னு சொன்னேன் அப்படின்ற விஷயத்த ஒத்துக்கிறாரு. ஒரு ஒப்பு காச்சும் இல்லை காளியம்மா ஏதோ வாய்த்தறி வந்துச்சு அப்படின்னு மாதிரி சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா ஒத்துக்கிறாரு. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல உன்னை பிசிறுன்னு சொல்லிட்டு உன்கிட்ட எந்த விதமான மன்னிப்புகளும் கேட்காம கடந்து போறான் அப்படின்னா அப்பேற்பட்ட கட்சியில நீ இருக்கணுமாக்கா அப்படின்னு சொல்லி நாக்கப்படுங்கிற மாதிரி சில காளியம்மாவுடைய ஆதரவாளர்கள் காளியம்மாவை நோக்கி கேள்விகள் எழுப்பி கொண்டிருப்பதாக ஒரு சில செய்திகள். ஸோ அதனால காளியம்மா வந்து விரைவில் ஒரு சில முடிவுகள்லாம் எடுப்பாரு அப்படின்ற மாதிரி கூட செய்தி வட்டாரங்கள் எல்லாமே தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. அவங்களும் பெண் தானாங்க, சூடு சொரணை வே மா சூ சூ இதெல்லாமே இருக்கும் இல்லையா? ஆ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஏன்னா டேய் நொன்ன என்ன நீ பிசுறுன்னு கேட்டதுக்கு நான் தான்டா கோவப்படணும், நீ என்னடா என் மேலே கோவப்பட்டு இருக்க அப்படின்ற மாதிரி காளியம்மாக்கோடைய மனக்குமுறல்கள் எல்லாமே வெளிப்பட்டு கொண்டிருப்பதாக ஒரு சில செய்திகள்லாம் வெளியாயிருக்கு. ஸோ ரெண்டாவது குடிகாரன் Seeman இந்த ஆடியோ என்ன சொல்றாரு, என்ன நீ தனியா கூட்டங்கள்லாம் போடுறியாம்ல, மகளிர் எல்லாமே சந்திக்கிறியாம்ல, மகளிர் எல்லாமே பார்ட்டி கொடுக்குறியாம்ல, கொடுத்தா என்ன கொடுத்தா என்னையா ஆ அப்படின்ற மாதிரி காளியம்மாக்கா யோசிக்கிறாங்களாமா. கொடுத்தா என்னடா அப்படிதானே கொடுப்பேன் நான், நான் தனியாக வந்து ஒரு இயக்கத்தை வச்சு அதன் மூலமாக பார்ட்டி கொடுத்துக்கிறேன், தனியாக ஒரு இயக்கத்தை வச்சு அதன் மூலமாக ஒரு கூட்டம் போட்டுக்கிறேன், இந்த கட்சியை வளர்க்கறது தாண்டா உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டே நான் என்ன பண்ணுறேன், கூட்டத்தை போடுறேன், பெண்கள்லாம் கூட்டம் வச்சு பார்ட்டி வைக்கிறேன். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த கட்சிக்கு தாண்டா வேலை பார்க்குறேன், நீ என்னடா வந்து தனியாக கூட்டம் போடக்கூடாதுன்னு சொல்கிற, தனியாக பார்ட்டி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற, என்ன லந்தா இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம அக்கா காளியம்மாக்கா கேட்குறாங்க. நான் கேட்கல, காளியம்மா கே கேட்பதாக ஒரு சில செய்திகள்லாம் வெளியாகிருக்குங்க. ஆமாங்க, பற்ற வச்சுருவோம் சரியா? சரி. ஸோ இந்த மாதிரி காளியம்மாக்கா வந்து கே ஒரு மனக்குமுறலில் இருப்பதாக ஒரு சில செய்திகள்லாம் வெளியாகிருக்கு. அதுலேயும் நியாயம் இருக்குல்லங்க. காளியம்மா வந்து தனியாக வந்து ஒரு பேனரை போட்டு இந்த மாதிரி நான் தனியாக வந்து ஒரு இயக்கம் நடத்த போகிறேன், தனியாக வந்து நான் வந்து பெண்கள்லாம் ஒருங்கிணைச்சு எனக்கான ஆதரவாளர் நான் பெருக்கிக்கிட்டு எதிர்காலத்தில் வந்து நான் ஒரு மிகப்பெரிய உட்கட்சி புரட்சி பண்ண போகிறேன் அப்படின்ன மாதிரிலாம் அந்த அக்கா பண்ணல. ஆ கட்சியை வளர்க்குறது தானே பெண்களை ஒருங்கிணைக்கிறாங்க, கட்சியை வளர்க்குறது தானே பெண்கள்கிட்ட பேசுகிறாங்க, வேற வந்து அதில் ஹிடன் அஜெண்டா இருக்கா? இல்லை இல்லை. அப்போ குடிகாரன் சீமானுடைய இலக்கு என்னவா இருக்குது அந்த இடத்துல அப்படின்னா, இந்த ஹுமாயூன் ஹுமாயூன் ஒருத்தன் இருப்பான் தெரியுமா, ஸோ அவனுக்கு ஆதரவாக தான் காளியம்மா வந்து நம்ம குடிகாரன் சீமானு திட்டுறாப்புல. அப்போ ஹுமாயூனுக்கு ஆதரவாக திட்டுறதாக இருந்தா அப்போ காளியம்மாவுடைய களப்பணிகள் எல்லாமே வந்து டம்மி பீஸா அக்கா துக்காவா அப்படின்ற மாதிரி அந்த அக்கா நினைக்குமா நினைக்காதா? ஸோ அதனால தான் வந்து கட்சிக்குள்ளே ஒரு சில சலசலப்புகள்லாம் உண்டாயிருக்கு. கூடிய விரைவில் வந்து அப்படின்றத அந்த கட்சிக்குள்ள பேசிக்கிறாங்க, நான் பேசல, சரிங்களா? ஸோ இது ஒரு வகையான செய்தி. காளியம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருப்பதாக சில செய்திகள் வெளியாகி இருக்குது. ஸோ விரைவிலேயே ஒரு சில முடிவுகளை எட்டப்படும் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகிருக்கு. ஸோ இது ஒன்று. இரண்டாவதாக வந்து இந்த இடத்துல தான் நம்ம விநாயக் மகாதேவ் கடைசியாக என்ட்ரி ஆனார் அப்படின்ற மாதிரி நம்ம அக்கா கைல்வழி இருக்காங்க இல்லையா, கைல்வழி Seeman அவர்கள். ஸோ அவர்களுடைய ஒரு அஜெண்டா வந்து உள்ளுக்குள்ள விளையாடி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி கூட சில செய்திகள். அதாவது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில சாரி சாரிங்க நாம் கூமுட்டை கட்சியில வந்து ஒரு பெண் போராளி, ஒரு முகமறிந்த பெண் நிர்வாகி அப்படின்னாலே யாருன்னா காளியம்மா அவர்கள் தான். வேற யாரையும் நீங்க சுட்டி காட்டி சொல்லவே முடியாது. ஸோ அதனால வந்து பொதுமக்கள் மத்தியிலும் சரி, கட்சியுடைய நிர்வாகிகளுடைய மத்தியிலும் சரி, கட்சியுடைய முன்னணி நிர்வாகிகள் மத்தியிலும் சரி, ஒரு பெண் நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டாலே காளியம்மாவுடைய முகங்கள் தான், காளியம்மாவுடைய பிம்பங்கள் தான் கட்சிக்குள்ள வந்து போவதாக ஒரு சில செய்தி. ஸோ இதனால தான் நம்ம அக்கா பதனி பதனின்ற மாதிரி நகத்தை கடிச்சுக்கிட்டே நம்ம அன்னை குடிகாரன் சீமான நம்ம காளியம்மாக்காவுக்கு எதிராக திருப்பி விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி கூட ஒரு சில செய்திகள்லாம் வெளியாகி இருக்குது. இருக்கும்லங்க, ஆ இருக்கும்ல. நம்ம என்ன விஜயலட்சுமி அக்கா, சாரி குழப்புது, நம்ம அக்கா கயல்விழி இருக்காங்க இல்லையா, கயல்விழி அவர்களும் கட்சியில் வந்து ஒரு நிர்வாகியாக இருக்காங்க, ஒரு முன்ன நிர்வாகியாக இருக்காங்க. ஆனால் கட்சிக்குள்ளே போய் நாம் தமிழர் கட்சிக்காரங்களுடைய சாரி நாம் குமுட்டை கட்சியினுடைய ஒரு முக்கியமான பெண் நிர்வாகியுடைய பெயரை சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக நம்மள காளியம்மா தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால காளியம்மாவுடைய பிம்பங்களை வந்து உடைக்கணும் என்ற காரணத்துக்காக காளியம்மா வந்து நம்ம குடிகாரன் சீமானை தூண்டி விட்டு நம்ம காளியம்மாக்காவை சீமானை விட்டு திட்ட வச்சிருக்காங்க கயல்விழி அக்கா அப்படின்ற மாதிரி கூட சில செய்திகள்லாம் வெளியாகி இருக்கு. நான் தான் நான் தான் இருக்கணும், அதாவது பெண் நிர்வாகி நாம் தமிழர் கட்சியில் பெண் நிர்வாகின்னு சொல்லிட்டாலே இந்த கைவிழி பேர் தானே ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கைவிழி அக்கா ஒரு சில கேம்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகி இருக்கு. ஸோ விரைவில் என்ன வேணால் நடக்கக்கூடும். இன்னும் எத்தனை பேர் அந்த சுவர் காவு வாங்க போகுது அப்படின்ற மாதிரி இன்னும் எத்தனையோ நபர்களை இந்த சுவர் வந்து இந்த க கைல்விழி என்று சொல்லப்படுகின்ற அந்த நிர்வாகி வந்து காவு வாங்க போகிறாங்க. அதான் மக்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது நம்ம காளியம்மாக்காவை வந்து பிசிறுன்னு சொன்ன நபர் யார்? நம்ம அண்ணே Seeman தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு அக்யூஸ்ட் யாருன்னு பார்க்குறப்ப Seeman தான், வேறு யாருமே கிடையாது. காளியம்மா தாமாக முன் வந்து எந்த விதமான தவறுகளும் பண்ணவே இல்லை. ஆனால் Seeman தான் வந்து ஃபோனில் வந்து பேசினா பிசுறுன்னு சொன்னால் அந்த ஆடியோ வந்து வைரலாக இருக்குது. ஸோ அப்படி பட்சத்தில் இந்த இடத்துல வந்து அக்யூஸ் குற்றவாளி யாருன்னு பார்க்குறப்ப அது வந்து Seeman தான், காளியம்மா வந்து கிடையாது. ஆனால் காளியம்மா வந்து பிசுறுன்னு கேட்டதுக்கு மன்னிப்பும் கேட்காம மறுபடியும் ஃபோனை போட்டு நீ என்ன தனியாக கூட்டம் போடுற, நீ என்ன தனியாக வந்து பெண்களுக்கு எல்லாம் பார்ட்டி வைக்கிற அப்படின்ற மாதிரி குடிகாரன் Seeman சொல்கிறதாக இருந்தால் இது யாருடைய தூண்டுதலாக இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். சும்மா போய் Seeman பேசுவாப்லையா? கிடையாது. கண்டிப்பாக நம்மள கைவழி அவருடைய ஒரு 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 உந்து சக்தியாக தான் இருக்கும். அவங்க தான் பின்னாடி இருந்து இயக்குவாங்கன்ற கூட நம்ம பார்க்க முடியும். எல்லாமே ஹைப்பத்தட்டிக்கல் தாங்க, எல்லாமே ஹைப்பத்தட்டிக்கல் தான், ஒரு வியூகங்கள் தான், அனுமானங்கள் தான் எல்லாமே. கண்டிப்பாக நம்ம இந்த அனுமானங்கள் தான் இருக்கும். நீங்கள் வேறு அனுமானங்கள் உங்களுக்கு தோணினாலும் கூட கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆக மொத்தத்தில் அந்த கட்சி வந்து நாசமாக போனால் பரவாயில்ல, நாசமாக போட்டோம். ஆமாம், அரைகுறை சங்கி பசங்களாக இருந்து என்ன பண்ண போகிறாங்க? சரி என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்து புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.